நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருமை நண்பன் மோகன் பேசுகிறேன். இந்த காணொளி எதை பற்றி பேச போகிறேன்னா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் போர் நிறுத்தம் வந்திருக்குது. அதை பற்றி பேச போகிறேன். அது இல்லாமல் நம்ம நாட்டில் சில இருக்கிற தேச துரோகிங்க இவங்களை பற்றியும் கொஞ்சம் பேசணும். அவங்க கிட்டேருந்து நம்ம எப்படி விலகி இருக்கணும்னு சொல்லி இந்திய தலைமுறைகளுக்கு சொல்ல போகிறேன். வாங்க இந்த காணொலிக்குள்ளே போகலாம். மக்களே, உங்கள் அனைவருக்கும் தெரியும், நேற்று பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தானிடையே போர் ஒப்பந்தம் நடைமுறைக்கு வந்திருக்கு. ஆனால் பாகிஸ்தான் அந்த போர் ஒப்பந்தத்தை மூணு மணி நேரத்துலேயும் அதை மீறி நம்மளுடைய எல்லைகளான முக்கியமாக ஜம்மு காஷ்மீரில் இருக்கிற நம்மளுடைய லைன் ஆஃப் கண்ட்ரோலில் திருப்பியும் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. நம்மளுடைய இராணுவப்படை திருப்பியும் பதிலடி கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு பார்த்துக்கிங்கன்னா பிரதமர் இதை சம்மந்தமாக தீவிர ஆலோசனை, முப்படைகளையும் அழைச்சி தீவிர ஆலோசனை நடத்திட்டுருக்காரு. என்னன்றதை பார்க்கலாம். இதுக்கு என்ன என்ன செய்தின்றதை பார்ப்போம். முக்கியமாக இதில் நான் சொல்ல வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த தீவிரவாத நாடு அழைக்கப்படுற பாகிஸ்தானை வேரோடு மண்ணோடு அழிக்க வேண்டும்னு தான் இந்தியா நீ இந்திய நம்மளுடைய பாரத திருநாடு மிகப்பெரிய ஒரு நடவடிக்கை எடுத்துச்சு. உலக தலைவர், அதாவது உலகத்துக்கே பஞ்சாயத்து செய்கிற தலைவர் திரு சொல்லப்படுற அந்த அமெரிக்கா தலையிட்டு நாங்கள் தான் அம அமைதியை தீ நீ அமைதியை ஏற்படுத்தணும்னு சொல்லி தேவையில்லாத ஒரு பிரச்சனையை பண்ணிகிட்ருக்காங்க. அப்படி தான் சொல்லணும். ஏன்னா இந்தியாவுக்கு தெரியும், இது இந்த போரை இன்னும் ரெண்டு மூணு நாள் இழுத்திருந்தால் பாகிஸ்தான்ற ஒரு நாடு ரெண்டாக உடஞ்சிருக்கும். எப்படி எப்படி நண்பா கேட்டிங்கன்னா, பலூச் லிபரேஷன் ஆர்மி பிஎல்ஏ அவங்க வந்து கிட்டத்தட்ட அந்த மாகாணத்தோடைய தலைநகரான கட்டா அதை பிடிச்சிட்டாங்க. இப்போ இந்த ஒப்பந்தத்தால் நாடு ரெண்டாக உடையத்துலேருந்து தப்பி இப்போ கிட்டத்தட்ட தோல்வி அடைஞ்சிருச்சு பாகிஸ்தான் நாடு. அந்த தோல்வியிலிருந்து அந்த நாட்டை காப்பாற்றிருக்குது அமெரிக்கா. இது வந்து ஒரு பெரிய அண்ணன், உலகுக்கு நான் தான் அமைதியை நீ நீ இது பண்ணன்றது. ஆனால் இவங்களுக்கு இவங்க நாட்டில் ஒரு பிரச்சனைனா இவங்க எங்கே வேணால் போய் யாரை வேணால் போட்டு தள்ளலாம். ஒசாமா பின்லேடனை போட்டு தள்ளுவாங்க பாகிஸ்தானுக்குள்ளேயே. அப்போ வந்து இவங்க உலகுக்கு அமைதின்னு இவங்க பேச மாட்டாங்க. இவங்க நாட் இவங்க வந் இவங்களுக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்க வந்து தக்காளி சட்னியா? ஆனால் இதுக்கான தீவிர நடவடிக்கை இந்தியா எடுக்குன்றது மட்டும் எனக்கு எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. அது மட்டும் இல்லை நண்பர்களே, இதில் சீனாவும் பார்த்தீங்கன்னா மறைமுகமாக பாகிஸ்தானுக்கு உதவி செஞ்சுருக்குது. பாகிஸ்தானுக்கு இறையாண்மைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நாங்கள் உதவுவோம், மறைமுகமாக உதவுவோம். தொட்டிலையும் ஆட்டி கொள்ளி குழந்தையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டி விடுவோம் சீனா. இந்த சீனர்கள் என்றைக்கும் நம்பக்கூடாதுன்றதுக்கு இது ஒரு மிகப்பெரிய உதாரணம். சரி நண்பர் நண்பர் நீங்கள் கேட்ட நண்பா, யார் நண்பா இந்த தேச துரோக செயலில் ஈடுபட்டிருக்கிறாங்க ஒரு காணொலியில் போட்டிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, யார் யார் இந்த வீணாக போன தமிழ்நாட்டில் இருக்கிற யூடியூப் சேனல்னு சொல்கிற இந்த காணொலியை மேட் பண்ணுற சில கும்பலுங்க தான். அதில் ஒரு முக்கியமான ஒருத்தரை பற்றி முதல்ல பேசணும். அதுக்கப்புறம் யார் யாருன்றதை நான் உங்களுக்கு ஒவ்வொருத்தர் ஒருத்தராக சொல்கிறேன். முதல்ல பார்த்தீங்கன்னா A to D you YouTube சேனல்னு சொல்லிட்டு நந்தன் அப் நந்தா அப்படின்ற ஒரு ஒரு நண்பர் ஒரு காணொலி மேற்படுத்தியிருக்காரு. அது கேட்டிங்கன்னா தேசத்துக்கு எதிரான செயலில் ஈடுபடுற ஒரு துரோகிங்க அவன். அவனெல்லாம் வந்து ஏன் இந்தியாவில் இருக்கிறான், அவன் பாகிஸ்தானுக்கு போயிடலாமேன்னு தோணும். அந்த நந்த அந்த நந்தன் அந்த நந்தை பார்த்து கேட்குறேன், நீ எல்லாம் எதுக்கு இந்தியாவில் இருக்கிற, பேசாம பாகிஸ்தான் போயிடா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று நண்பர்களே, அவன் அவனோட காணொலியுடைய பேர் என்ன தெரியுங்களா? I support Pakistan. உங்களுக்கு எப்படி கோவம் வரும் அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இவனை மாதிரி தேச துரோகிங்க. அதாவது ஒரு பொய்யை பேசுறதுல இவனுங்களை மிஞ்சறதுக்கு அளவே கிடையாது நண்பர்களே. அதாவது இவனுக்கு என்னவோ வரலாறு தெரிஞ்ச மாதிரியும், நமக்கு பார்க்குற காணொலி பார்க்குற மக்களுக்கு வரலாறு தெரியாத மாதிரி நம்ம கேணின்னு நினச்சிங்கிறானுங்க. அதாவது பாகிஸ்தான் நாட்டை உருவாக்கின முகமது அலி ஜின்னா வந்து ஒரு செக்குலராம், சமத்துவமாக பார்த்தவனான். அப்போ சமத்து அவன் சமத்துவமாக பார்த்தாருன்னு இவன் அடிச்சு அப்படி ஒரு பொய்யை சொல்லியிருக்கிறான். சரி, அவன் சொன்னதுக்கு ஒரு விளக்கத்தை நம்ம தெரிவிக்கணும். இவனை மாதிரி தற்குறிக்கெல்லாம் பதில் சொல்லணும்ல, இவனுங்களுக்கெல்லாம் பதில் சொன்னால் தான் இவனுங்களுக்கெல்லாம் செருப்பால் அடித்த மாதிரி இருக்கும். முதல்ல அந்த ஆள் வந்து முகமது அலி ஜின்னா வந்து ஒன்றும் செக்குலர் கிடையாது. அதாவது இந்துக்களை மட்டுமே குறி வச்சு தாக்குதல் பண்ணி கொலை செஞ்ச ஒரு மடு பாதக செயலில் ஈடுபட்டவன் அவன். அவன் அப்படிப்பட்ட ஒரு கொடூரன் அவன். அவனை போய் தூக்கி பிடிக்கிறவனுக்குலாம் வெக்கமாக இல்லை. அதுக்கு சில காரணங்கள் இருக்குது. ரெண்டு காரணம் சொல்கிறேன். முதல் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பாகிஸ்தான் ஒரு நாட்டை உருவாக்கிறதுக்கு இவனுங்க என்னென்ன கலவரம் பண்ணானுங்க தெரியுமா? ஒன்றும் வேணாம். நவகாளி உங்கள் இந்த காணொலி பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, உங்கள் கூகுளில் போயிட்டு நவகால ரை நவகாளி ரைட்ஸ்ன்னு போட்டு பாருங்கள். அந்த கொடூரமான செயலில் இந்த இந்த ஜின்னான்ற அந்த புறம்போக்கு பண்ணது தான் உங்களுக்கு தெரியும். இவனுக்கு அவன் என்ன பண்ணி வச்சிருக்கான்னு கேட்டிங்கன்னா, என்ன நீங்கள் கே இப்படி கெட்ட வார்த்தை பேசுறீங்கன்னா, அந்த ஆளுக்குலாம் என்னங்க மரியாதை கொடுக்கணும், இப்படி தான் பேசணும். ஏன் கேட்டிங்கன்னா, அந்த ஆள் பண்ண வேலை என்ன தெரியுங்களா? முக்கியமாக இந்துக்களுக்கு எதிராக முஸ்லீம்களை தூண்டி விட்டு மிகப்பெரிய கலவரத்துக்கு செஞ்சுருக்கிறாங்க. எப்படி பகல்கம் தாக்குதலில் முஸ்லீமா முஸ்லீமா முஸ்லீம் அல்லாதாரம் கேட்டு சுட்டானுங்களோ அதே மாதிரி தான் இந்துக்களை பார்த்து கொலைவெறி தாக்குதல் பண்ணியிருக்கானுங்க அந்த இஸ்லாமியர்கள்லாம். அதுக்கு தூண்டி விட்டவனே இந்த முகமது அலி ஜின்னா. இது எதுக்கு தெரியுங்களா? பாகிஸ்தான் ஒரு நாட்டை உருவாக்குறதுக்காக இவன் பண்ண வேலை. இவன் பண்ண கலவரத்தால் பிரிட்டிஷ் அரசாங்கம் இவனை தூண்டி விட்டதுக்கு இவனுக்கு பின்னாடி பால் ஊற்றி வளர்த்தது எதுனா இந்த ஆங்கில அரசு தான். அதுக்கடுத்து இவனுங்க பண்ண சே இந்த பண்ண கொடூர செயலால் நாடு ரெண்டாக பிரிஞ்சிச்சு. இந்தியா பாகிஸ்தான் ஒரு நாடு உருவாச்சு. இந்த நாடு உருவானதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணான்னு தெரியுங்களா? நாங்கள் முழுக்க முழுக்க இஸ்லாமிய நாடாக தான் இருக்க போகிறோம், இஸ்லாமிய பேஸ் பண்ண இஸ்லாமிய சார்ந்த சட்டங்கள் தான், அதாவது சரியத் சட்டங்களை தான் நான் ப பின்பற்ற போகிறேன்னு சொன்னான். ஒரு நாடு சரியத் சட்டத்தை பின்பற்ற போகிறேன்னு சொன்னாங்க. ஒரே ஒரு மிகப்பெரிய ஒரு தேசிய தலைவர்னு சொல்ல முடியாது, ஒரு பிரிவினைவாதி சக்தி அப்படின்னு தான் அந்த ஆளை சொல்லணும். அவன் தான் அந்த பாகிஸ்தானுடைய முதல் அதிபர் இந்த முகமது அலி ஜின்னா. அவனை போர்க்குடி, அவன் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு செக்குலர்வாதின்னு சொன்னான் பாரு இந்த நந்து. இவனெல்லாம் எதுக்கு இந்தியாவில் இருக்கிற நீ ஓடிடுற பேசாம. அவனெல்லாம் ஒரு பாத பரி போர் நடத்தக்கூடாதான். அவன் மேலே அப்படி ஒரு பாவமான நாடா அது. டேய், நீ எல்லாம் எங்கடா இருக்க? நாற்பது வருஷமாக தீவிரவாதத்தை செஞ்சுங்கிறேன்னு சொல்லிட்டு அந்த நாட்டோடைய இராணுவ அமைச்சர் சொல்கிறான். அதெல்லாம் உனக்கு தெரியாதாடா? நீ எல்லாம் எதுக்கு இருக்கிற? பேசாம நாட்டை விட்டு போயிடுறா. நீலாம் திங்கிறது தூங்குறது எல்லாமே இந்திய நாட்டில், இந்திய வரி பணத்தில் தான் நீ நீ இந்திய மக்களோட வரி பணத்தில் தான் நீ எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்க. பாகிஸ்தான் போயிட்டீங்கன்னா உனக்கு மிகப்பெரிய ஆதரவு தருவாங்க. முதல்ல இவனுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பேர் தேசியவாதி மக்கள்லாம் வந்து சரியான பதிலடி செருப்படி காணொலி கொடுத்தாங்க. உடனே இவன் தலைப்பை மாற்றி அந்த காணொலியே நீக்கிட்டான். இவன் காணொலி நீக்கிட்டா மட்டும் சரியாக போயிடுமா? நான் முக்கியமாக இன்னொன்று, அந்த நந்து என்ன பண்ணி வச்சிருக்கான்னா, அவன் எடுத்த தகவல் எங்கேன்னு தெரியுமாங்க பரப்பியிருக்கான்? கவர்மெண்ட் ஆஃப் பாகிஸ்தான், பாகிஸ்தான் அரசோடைய அந்த தகவலை போட்டிருக்கிறான். அதுவே வந்து இந்திய அரசால் தடை செய்யப்பட்ட இணையதளம். இந்த தடை செய்யப்பட்ட இணையதளத்திலிருந்து இந்த தகவலை இவன் பரப்பியிருக்கான். இவன் மேலே மாண்புமிகு மத்திய ஒளி ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அண்ணன் முருகன் அவர்கள் இவர் மேலே நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லி அவர்கிட்ட தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். இந்த காணொலி அவர் பார்த்தாருன்னா அவன் மேலே ஒரு நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா தேச விரோத செயலில் அவன் ஈடுபட்டிருக்கிறான். அவன் மேலே தேச விரோத குற்றத்துக்கான நடவடிக்கை அவன் மேலே சட்டத்தை போட்டு அவனை சிறைக்கு அனுப்பணும். இங்கே இருக்கிற இந்த விடிய அரசு அதை செய்யாது. அவன்கிட்ட இவன்கிட்ட எதிர்பார்க்கவும் முடியாது. அடுத்து நம்ம பேச வேண்டிய ஒரு முக்கியமான ஆள் யார் கேட்டிங்கன்னா, மிகப்பெரிய ஒரு தன்னை ஒரு ஒரு அவர் வந்து ஒரு அறிவாளின்னு நினச்சி காணொலி போடுற ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவாளின்னு நினச்சிங்கிற திரு மதன் கௌரி. அந்த ஆளுக்கு வந்து அறிவும் கிடையாது, எதுவும் கிடையாது. நான் உங்களுக்கு முன்னாடி காணொலி சொல்லணும்னு நினச்சேன், சொல்ல மறந்துட்டேன். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இடதுசாரி சிந்தனையாளர்கள். இந்த நாட்டையே வெடிகுண்டு வச்சு தகர்க்கிற ஒரு கும்பலில் இந்த மதன் கௌரியும் ஒரு ஒரு ஆள். இந்த மதன் கௌரி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாகிஸ்தானுக்கு அவன் சொன்ன காணொலி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது பாகிஸ்தான் வந்து இந்த த மக்கள்லாம் பாவம், அந்த இராணுவம் தான் தப்பு, அதனால் அவங்கள எதுக்கு நம்ம கொல்லணும்னு கேட்டிருக்கான். முதல்ல தாக்குதல் நடத்தினதே வந்து அந்த தீவிரவாதிங்க. அந்த தீவிரவாதியில் வந்த தலைவன் யார் கேட்டிங்கன்னா ஒரு இராணுவ அதிகாரி. அது ஒரு நாடு, அதுக்கு ஒரு ஆதரவு தெரிவிக்கிற ஒரு மக்கள். நீ எல்லாம் நீ எல்லாம் எதுக்கு காணொலி போடுற மதன் கௌரியை? முதல்ல வரலாறு ஒழுங்காக படிச்சுட்டு பேசு. இந்த பூசி மோதிர வேலைலாம் வேணாம். அவன் காணொலியை பின்பற்ற மக் இளைஞர்களுக்கு ஒரே ஒரு ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன், அந்த ஆளை பின்பற்றாதீங்க. அந்த ஆள் ஒரு தீவிர இடதுசாரி, முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த தீக்கா கும்பலை சேர்ந்தவன். அந்த சிந்தனையை உங்கள் மேலே விதைப்பான். அதனால் கொஞ்சம் ரொம்ப அவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருங்க இளைஞர்களே. அவன் காணொலியை வந்து முழுக்க முழுக்க புறக்கணிங்கன்னு சொல்கிறேன். இவன் ஒரு தேச விரோதி. இவன்லாம் வந்து கேட்டால் வந்து இந்தியாவுடைய சுதந்திர நாடு, நாங்கள் என்ன வேணால் பேசுவோம் அப்படின்னு. எல்லாத்துக்கும் ஒரு வரைமுறை இருக்குது. நாட்டுக்கு எதிராக பேசணும்னு வச்சுங்க, உனக்கெல்லாம் தண்டனை, கடுமையான தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி நான் மத்திய அரசை கேட்டுக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அறிவாளியான சுந்தரவல்லி அக்கா, இவங்களை பற்றி சொல்லவே வேணாம். இவங்க சொன்ன ஒரு கேடுகட்ட செயல் நம்ம ஏற்கனவே நம்ம காணொலியில் போட்டிருக்கிறோம். இவங்களும் எப்படின்னா இந்திய இராணுவம் தான் இந்திய மக்களை கொன்னுச்சாம். இது தெரிஞ்ச ஒரு மிகப்பெரிய ஒரு போராளி மாரி பேசியிருக்காங்க. இது ஒரு தீக்காலேருந்து வந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சாக்கடை. இந்த சாக்கடை பற்றி பேசினா நமக்கு தான் அசிங்கம். அது ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். அவங்களையும் மாண்புமிகு மத்திய அரசு இவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கேட்குறேன். இந்த தேச விரோதி கும்பலுங்க மேலே தீவிர நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு நகைச்சுவையான ஒரு செய்தி ஒன்று நடந்திருக்குது. அது எப்படி நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல. ஆனால் என்ன அது ஒரு எப்படி நான் சொல்கிறதுன்னு எனக்கு புரியல. திமுக வந்து முக்கியமாக சொன்னால் தேச விரோத செயலில் ஈடுபடுற ஒரு கட்சி. அது தேசத்துக்கு எதிராக நிற்கிற கட்சி. அது வந்து இராணுவ வீரர்களுக்காக நாங்கள் வந்து பேரணி நடத்துகிறோன்னு சொல்கிறது பார்க்கும்போது எனக்கே ஒரு நகைச்சுவையாக இருக்குது. ஏன் நம்ம சிரிக்கிறீங்க? நல்லத்தனமண்ணா. என்றைக்குமே இந்தியா ஒரு ஒற்றுமையாக இருக்கணும்னு அந்த நான் எதிர்பார்க்க எதிர்பார்த்த கட்சியே கிடையாதுங்க அது. அந்த கட்சியிலேருந்து இது ஒரு இதுனா ஏன்னா கேட்டிங்கன்னா பாகிஸ்தானுக்கு எப்பயுமே கொடி பிடிக்கிற கட்சிங்க அது. அது இந்த மாதிரி ஒரு பேரணி நடத்துகிறான்னு சொன்னால் எனக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. எப்படின்னு கேட்டி, தேர்தல் நெருங்க போகுது, எப்படியும் வாக்கு வாங்கணுன்ற இந்த கேவலமான அரசியலை செய்யறது அந்த திமுக. தயவு செஞ்சு அதை நம்பி ஏமாந்துறீங்க அது மக்களே. என்றைக்குமே திக, திமுக, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் இவங்கெல்லாம் என்றைக்குமே நாட்டுக்கு பாடுபட்டவங்களே கிடையாது. இப்போ முக்கியமாக இன்றைக்கி ஒரு பிரச்சனை ஒன்று போயிட்டுருக்கு. இந்த காங்கிரஸ் ஒரு கேவலமான அரசியலை செஞ்சிட்ருக்கு. அதாவது போர் ஒப்பந்தம் முடியுதுச்சு, நீங்கள் அவ்வளோதான். எங்கள் அதாவது இந்திரா காந்தி இருந்திருந்தாங்கன்னா தீவிரமாக தாக்கி அந்த நாட்டையே ஒன்றும் இல்லாமல் ஆக்கியிருப்பாங்க. நீங்கள் நீங்கள் பயந்துட்டீங்க, எங்களால் தான் முடியும்னு சொல்லி பேசுகிறீங்களே, உங்களால் இந்த நாட்டுக்கு என்ன ப பண்ணி கொடுத்துட்டீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று போரில் உங்கள் தொண்ணூற்றி மூணாயிரம் பாகிஸ்தான் வீரர்கள் கைப்பற்றும் போது அந்த பிஓகே, அதாவது பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரை கைப்பற்றுறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு. அதை கோட்டை விட்ட ஒரு மிக முட்டாளான அரசு நீங்கள் தான். உங்கள் கட்சி, உங்கள் பிரதமராக இருந்த திரு இந்திரா காந்தி. இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? இன்றைய தலைமுறையான எனக்கு தெரியலனாலும் வரலாறு பார்த்து படித்து பேசணும். நீங்கள் எது வேணால் பேசுங்க, கேட்டுட்டு காத்துட்ருக்கணுமா? அதே மாதிரி நம்மளுடைய கட்சத்தை தார வார்த்தது நீங்கள் மத்திய அரசில் இருந்த காங்கிரஸும் அதுக்கு உறுதுணையாக இருந்த இப்போ இருக்கிற திமுகவும் தான். அதாவது மறைந்த கருணாநிதியும் மறைந்த பாரத பிரதமராக இருந்த திரு இந்திரா காந்தி அவர்களும் தான் இதுக்கு காரணம். நீங்கள் வரலாறு நீங்கள் என்ன வேணால் பேசலாம், கேட்கறதுக்கு அவங்க வேணால் கே மக்கள்னா கேனையை நினச்சிருக்கீங்களா? இன்றைய தலைமுறை படைத்த தலைமுறை, படித்த தலைமுறை தெரிந்து படித்து பேசுவாங்க. இந்த முக்கியமாக நான் அண்ணன் ம முருகன் அவர்கிட்ட கேட்டுக்கிறது ஒன்றே ஒன்று தான். இந்த இந்த நந்துன்ற இந்த தேச விரோதி கும்பலை அவனுடைய வலைத்தளமான ஏ டு டி அந்த வலைத்தளத்தை தடை செய்யணும். அவனை தேச பாதுகாப்பு சட்டத்துக்கு கீழே கைது பண்ணணும்னு சொல்லி அவரை கேட்டுக்கிறேன். நீங்களும் இந்த முடிவு நடவடிக்கைக்கு ம இந்த காணொலியை முடிந்த அளவுக்கு உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்க. இதை அமைச்சர் முருகன் அண்ணன் பார்த்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒரு தேசியவாதியாக நான் அவர்கிட்ட கேட்டுக்கிறது அதுதான், இந்த தேச விரோதி கும்பலை கைது செய்ய நடவடிக்கை எடுங்க. ஏன்னா இந்த மாநில அரசு செய்யாது, மத்திய அரசு தான் இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். முக்கியமாக இவன் செஞ்ச செயலை அவங்க அவன் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நான் அவரை கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். வந்தே மாதரம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த்.